வணக்கம் நண்பர்களே டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் இல்லாமல் மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இனி இரண்டு ஆண்டுகள் பிஎட் படிப்புக்கு அனுமதி கிடையாது அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க கல்வி நிறுவனங்களில் வருகின்ற கல்வியாண்டு முதல் இரண்டு ஆண்டு பிஎட் படிப்புகளுக்கு அனுமதி இல்லை என்ற தேசிய ஆசிரியர் கவுன்சில் அறிவிச்சிருக்காங்க ரெண்டு வருஷம் பிஎட் ஆல்ரெடி ஒரு வருஷம் இந்த தான் ரெண்டு வருஷம் ஆகினாங்க இப்போ ரெண்டு வருஷமும் கிடையாது நாலு ஆண்டுகள் தான் கண்டிப்பாக பிஎட் படிக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை கொண்டு வர போகிறாங்க தற்பொழுது கல்வி நிறுவனங்களில் மூன்று ஆண்டு இளைநிலை படிப்பு அல்லது முதுகலை படித்த மாணவர்கள் இரண்டு ஆண்டு பிஎட் படிக்க வசதி நடைமுறையில் இருக்குது மேலும் சில கல்வி நிறுவனங்களில் நான்கு ஆண்டுகள் ஒருங்கிணைந்த பட்டப்படிப்பு பிஎட் பட்டப்படிப்பு திட்டமும் நடைமுறையில் உள்ளது அதன்படி படிக்கும் மாணவர்கள் பிஎஸ்சி அல்லது பிஏ படிப்புடன் பிஎட் படிப்பையும் மேற்கொள்கிறார்கள் இந்த நிலையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து கல்வியாண்டுகளில் இரண்டு ஆண்டுகள் பிஎட் என்ற பட்டப்படிப்பை நடத்த கல்வி நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படாது தேசிய கல்வி அறிவிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் சுற்றறிக்கை அளிக்கிறாங்க அதற்கு பதிலாக அனைத்து கல்வி நிறுவனங்களும் நான்கு ஆண்டு ஒருங்கிணைந்த பிஎட் படிப்பை மட்டுமே நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுகிறது தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி திட்டப்படி ஒருங்கிணைந்த நான்காண்டு கட படிப்பை அறிமுகம் செய்வதாக ஆசிரியர் கல்விக்குழுவும் ஏற்கனவே அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு சுமையாக போயிடுச்சு ஆல்ரெடி ஒரு ஆண்டு பிஎட் இரண்டு ஆண்டு பிஎட் ஆக்குனாங்க இப்போ நான்காண்டு பிஎட் ஆக்கிறதுன்றது ஆசிரியர்கள் மத்தியில் அந்த ஆசிரியர் பயிற்சி மேற்கொள்றதுக்கே போகக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வழிவகை செய்யுன்றது இது ஒரு ஒரு பாடமாக இருக்குன்றது நிறைய ஆசிரியர்கள் வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்காங்க தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவல் பிளானரில் குறிப்பிட்ட மாதிரி தேர்வுகள் நடக்குமா நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஆனிவல் பிளானரை எங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் டிஆர்பியுடைய ஹெல்ப் லைனுக்கு பதில்கள் போட்டிருக்காங்க ஸோ இதற்குண்டான அப்டேட்டு விரைவில் எதிர்பார்க்கலாம் நானூறு ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனம் வழங்க வாங்கலாம் வழங்க மாட்டாங்களா ஸோ டெட்டெருவில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கில் இந்த நானூறு ஆசிரியர்கள் முதற்கட்டமாக பணி நியமனம் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா நானூறு ஆசிரியர்களை பொறுத்தவரைக்கும் அந்த நானூறு ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படுமாயின் மற்ற ஆசிரியர்களும் அதே போல வழக்கு தொடுப்பாங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த ஜி இந்த மாதிரி வந்து தீர்ப்பு வழங்கக்கூடாது அப்படின்றது வச்சிருக்காங்க ஆனால் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த பொங்கலுக்கு பின்னாடி வர இருக்குங்க இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நானூறு பேருக்கு பணி வழங்கப்படுவது உறுதியாக செய்யும் அதன் நம்பி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெட்டாசிரியர்கள் தங்களுடைய வாழ்நாளை இழந்துட்டு இருக்காங்க ஸோ கண்டிப்பா அவர்களுக்கு பணி நியமன ஆணை ஒரு பாடமாக இருக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பேரான அமைச்சகையைந்திருங்கள் நன்றி வணக்கம்